வணக்கம் என் அன்பான வாசகர்களே, நான் மகேஷ். என் அத்தையின் பின்னால் நின்றவாறே கடப்பாறையை பானையில் மெதுவாக இடிக்க அத்தை வீடு பெருக்கிக் கொண்டே சற்று பின்வந்து இடிக்க சௌரியமாக தூக்கி கொடுத்தாள். மாப்பிள்ள நல்லா சுண்ணாம்பு அடிங்க, நான் குனிஞ்சு வீடு கூட்டுறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க மாப்பிள்ள என்றாள். எனக்கு தோதாக வீடு முழுவதும் கூட்ட நடந்து கொண்டே நான் பானையில் வலிக்க வலிக்க சுண்ணாம்பு அடித்தேன். வாங்க கதைக்குள் போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. என் மாமனார் வயது 63. அவர் வண்டியில் போகும்போது நாய் குறுக்கே வர அவருக்கு காலில் கட்டு போட்டு இருப்பதாகவும் தினமும் ஹாஸ்பிட்டல் சென்று கட்டு போட வேண்டும், தினமும் ஆட்டோவில் செல்வதாக மாமியார் எனது மனைவியிடம் கூறினாள். என் மனைவி, இருமா என் வீட்டுக்காரரை வர சொல்றேன் என்றாள். நீ ஒரு ஆளாக இருந்து அப்பாவை தூக்கி வைக்க முடியாது, அதனால் ஒரு வாரம் இருந்துட்டு வர மாதிரி என் வீட்டுக்காரரை அனுப்புகிறேன். நான் பையனுக்கு எக்ஸாம் போகுது, முடிச்சுட்டு நானும் ஒரு வாரத்துக்கு பிறகு வந்துடுறேன் என்று போனை வைத்தாள். பின் என்னிடம் மதுரை சென்று ஒரு வாரம் அப்பாவை பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன் என்றாள். என் மனைவியின் தோழியின் காரை வாங்கி கொடுத்து ஒரு வாரம் அப்பாவை இதில் கூட்டி போங்க என்று கூறி அனுப்பி வைத்தாள். நானும் அன்று இரவு கிளம்பி காலையில் மதுரை வந்து சேர்ந்தேன். நான் போகும்போதே எனது மாமனாருக்கு பழங்கள், ஹார்லிக்ஸ் ஆகியவை வாங்கி அவரை பார்த்து நலம் விசாரித்து, அத்தை மாமா எங்க என்று கேட்டேன். அவர் இங்கே தான் இருந்தார் மாப்பிள்ள, பக்கத்தில் போயிருப்பார், இருங்க வந்துடுவார் என கூறினார். நான் அவரின் ரூமை விட்டு வெளியே வந்து ஹாலில் அமர்ந்தேன். அத்தை சுமித்ரா, வயது 48. பார்த்தால் 48 வயதை போன்று இருக்க மாட்டா, 35 வயது போல்தான் இருப்பாள். அவளுக்கு என் மனைவி ஒரே ஒரு மகள். அதனால் அதிகம் கைப்படாமல் இருந்தாள். நான் எப்படியாவது ஒரு நாள் சுண்ணாம்பு அடிக்க வேண்டும் என்று பல நாள் ஆசையாக இருந்தது. வெளியே இருந்து வந்து, மாப்பிள்ள எப்போ வந்தீங்க என்று கேட்டாள். அவர்களை நலம் விசாரித்து விட்டு பின், இவருக்கு இதெல்லாம் தேவையா மாப்பிள்ள, வயசான காலத்தில் வீட்டில் இருக்காம வண்டியில் போய் விழுந்திருக்காரு பாருங்க, இப்போ யார் இவரை பார்க்கறது என்று கூறி அழுதாங்க. இப்போ உதவி பண்ண நீங்கள் வரீங்க, நீங்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன உதவுறதுக்கு 4 பிள்ளைகளாக இருக்கு என்று சாய்ந்து கொண்டு மாமனாரை திட்ட, நானும் இதுக்கு மேலே பொறுக்க முடியாது என்று அவள் மேல் கை வைத்து மெதுவாக வருட கடப்பாறை மெதுவாக பள்ளத்தாக்கி உரசியது. கொஞ்சம் தடுமாறி உடனே சுதாரித்து, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க மாப்பிள்ள, நைட்டு முழுசும் வண்டி ஓட்டியிருப்பீங்க என கூறி எங்கள் ரூமுக்கு அனுப்பினாங்க.
அது நானும் என் மனைவியும் வந்தால் தங்கும் அறை. உள்ளேயே பாத்ரூம் வசதி உண்டு. பின் அத்தை மாப்பிள்ளை மாமா கால் முறிஞ்சதுனால அவர் இருக்கிற ரூமோட பாத்ரூம் சுத்தமாக இருக்காது, அதனால் நானும் உங்கள் ரூமில் இருக்கிற பாத்ரூமை பயன்படுத்திக்கிறேன் என்று சொன்னாங்க. நானும் உங்கள் இஷ்டம் அத்தை என்று கூறி நான் ரூமுக்குள் போக கடப்பாறை முட்டி நின்றது அத்தைக்கு நன்றாக தெரிந்தது. பின் நான் பாத்ரூம் செல்ல அங்கே என் அத்தை உடைகளை பார்த்து அவள் வேர்வை வாடையில் கிறங்கி அங்கேயே பெயரை சொல்லி சுண்ணாம்பு அடித்து அவள் ஆடையில் துடைத்து விட்டு குளித்து வரும்போது அத்தை என் ரூமை சுத்தம் செய்து கொண்டிருந்தாங்க. எதுவும் தெரியாது போல அத்தை என்னை பார்த்து சிரித்து கொண்டு, மாப்பிள்ளை 10 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், கிளம்பிருங்க என்று கூறி நானும் சிரித்தவாறே சரிங்க அத்தை என சொன்னேன். நான் 10 மணிக்கு கிளம்பி வர அத்தையும் கிளம்பி இருந்தாங்க. மங்களகரமான மெலிதான உடையில் அவர் வைத்திருந்த இளநீர் நன்றாக தெரிந்து குத்தி கொண்டு இருக்க நான் அத்தையிடம் மாமா கிளம்பிட்டாரா என கேட்க, தெரியல மாப்பிள்ள, ரூமில் தான் இருப்பார், ரூமை விட்டு வெளியே வர மாட்டார், இருங்க போய் பார்க்குறேன் என்று கூறியவாறு மாமனாரின் அறையை தட்ட உள்ளே இருந்து அவர் நான் கிளம்பிட்டேன், வாங்க போகலாம் என கூறினார். அத்தை மாப்பிள்ள வாங்க, அவரை காரில் ஏற்றலாம் என்று என்னை அழைத்தாங்க. வலது பக்கம் நானும் இடது பக்கமாக அத்தையும் இருந்து கொண்டு எங்களின் மீது கைகளை போட்டவாறு மெதுவாக ஒரு காலை மட்டும் ஊண்டி மெதுவாக நடக்க, இங்கோ நான் அத்தை கையும் எனது கையும் மாமா முதுகில் இருந்து அவரை தாங்கி பிடித்து கொண்டு உரசி கொண்டிருந்தது. அப்படியே நான் அவள் மீதும் கைகளை பரவ விட்டு தடவியவாறே அவரை காரில் பின்னால் அமர வைத்து நானும் எனது அத்தையும் முன்னாடி இருந்தவாறு இருக்க ஹாஸ்பிட்டல் கிளம்பினோம். அத்தை பார்த்து சிரித்தவாறே ஹாஸ்பிட்டல் சென்றோம். நான் எதுவும் கூறாமல் அமைதியாகவே இருந்தேன். பின் நான் கியர் போடும்போது தொட எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் இருந்தாங்க. அவர் என்னை தொட எனக்கு நீர் வந்து ஈரமாகியது. நான் என்னை கட்டுப்படுத்தி வந்தேன். எனக்கு சம்மதம் தெரிவித்தாளா இல்லை கோபப்படுறாளா என்று தெரியாமல் குழம்பி இருந்தேன். பின் மாமனாரை மருத்துவமனையில் விட்டுவிட அவருக்கு காலில் கட்டுப்போட 1 மணி நேரம் ஆகும் மாப்பிள்ள, நீங்கள் எங்கேயும் போகிறீங்கன்னா போயிட்டு வாங்க மாப்பிள்ள என்றாள். அதற்கு நான், அத்தை மாமா இருக்கட்டும், வாங்க நம்ம பக்கத்தில் போயிட்டு ஜூஸ் சாப்பிட்டு வரலாம் என கூறி காரில் அழைத்து கொண்டு சென்றேன். போகும்போது நான் கையை வைத்து என் முட்டிக்கு மேலே காலில் கோலம் போட்டுக்கொண்டே, அத்தை உங்கள் வயசு என்ன அத்தை என கேட்க வெட்கத்தில் சிரித்து கொண்டே 48 ஆச்சு மாப்பிள்ளை என்றாள். உண்மையை சொல்லுங்க, 35-40க்குள்ளே இருக்குமா? உங்களை பார்த்தா 48 வயசு மாதிரியே தெரியல. இப்போ கூட உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலாம், அப்படி இருக்கீங்க அத்தை என சிரிக்க, சும்மா இருங்க மாப்பிள்ள, குழந்தைய கிட்ட நக்கல் பண்ணுற மாதிரி நக்கல் பண்ணுறீங்க என கூறி வெட்கத்தில் சிரித்தாங்க.
நானும் சிரித்தவாறு கொழுந்தையாதான் இல்லையே, இருந்தாதான் நல்லா இருந்திருக்குமே என கூற அத்தை மேலும் என் அருகில் வந்து நான் கோலம் போடுவதை ரசித்தாள். பின் ஜூஸ் குடித்துவிட்டு மாமாக்கும் வாங்கிவிட்டு இருவர் கைகளும் உரசிட்டே மருத்துவமனை சென்றோம். மாமாவுக்கு கட்டு போட்டு முடித்திருந்தனர். இப்படியே மாலை வரை நான் கிடைக்கும் போதெல்லாம் கோலம் போட அத்தையும் எனக்கு சம்மதம் தெரிவித்தது போல காட்டி கொண்டாங்க. பின் வரும் வழியில் நான் 2 கிலோ மீன் வாங்கினேன் அத்தைக்கு பிடிக்குமென்று. அப்படியே வீட்டிற்கு வந்து சேர மணி 7 ஆகியது. இன்று இரவு மாமியாரிடம் விவசாயம் பண்ண முடிவு செய்து விட்டேன். நான் மாமா அறைக்கு சென்று மாமா இப்போ எப்படி இருக்கு என கேட்க, காலு தான் வலி அதிகமாக இருக்குது, தூங்க முடியுமான்னு தெரியல என கூற, மாமா சரக்கு வாங்கி தரேன் சாப்பிடுங்க வலி தெரியாது என்றேன். அவரோ அதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்கலாம்னு நினச்சேன் மாப்பிள்ளை என்றார். அத்தைக்கு தெரியாம மாப்பிள்ளை என்றார். அவரும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்க என கூறி அவருக்கும் எனக்கும் சேர்த்தே சரக்கு வாங்கி வந்தேன். மாமனாரிடம் ஒரு பாட்டிலை கொடுத்து குடிங்க, காலையில் வந்து பாட்டிலை எடுத்துக்கிறேன் என்று கூறி வைத்துவிட்டு நான் அத்தையை பார்க்க அவள் மீன் அலசி கொண்டிருந்தாள். நான் பின்னால் நின்று நான் ஏதும் உதவி பண்ணவா அத்தை என கேட்கேன். வேண்டாம் மாப்பிள்ளை என்றாள். பின் அவள் மாமாவும் மருமகனும் என்னமோ தனியாக பேசுறீங்க என கேட்க, மாமாவுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தேன், கால் வலிக்குதுன்னு சொன்னாங்க என்றேன். பின்பு அத்தை என்னை நீங்கள் சரக்கு சாப்பிடலையா என்றாள். அதற்கு நான் இனிமேதான் அத்தை சாப்பிடணும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை என்றாள். என் அத்தையின் பின்னால் நின்றவாறே கடப்பாறையை பானையில் மெதுவாக இடிக்க அத்தை வீடு பெருக்கிக் கொண்டே சற்று பின் வந்து இடிக்க சௌரியமாக தூக்கி கொடுத்தாள். மாப்பிள்ளை நல்லா சுண்ணாம்படிங்க, நான் குனிஞ்சு வீடு கூட்டுறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க மாப்பிள்ளை என்றாள். எனக்கு தோதாக வீடு முழுவதும் கூட்ட நடந்து கொண்டே நான் பானையில் வலிக்க வலிக்க சுண்ணாம்பு அடித்தேன். நான் அவள் பின் நின்றவாறே கடப்பாறையை பானையில் மெதுவாக இடிக்க அத்தை சற்று பின் வந்து இடிக்க சௌரியமாக தூக்கி கொடுத்தாள். கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்த முடியாமல் ஈரமானது எனக்கு. பின்பு நிறுத்திவிட்டு அமைதியாக, போதும் போதும் மாப்பிள்ள, மாமாவுக்கு சாப்பாடு மாத்திரையெல்லாம் கொடுக்கணும், நீங்கள் ரூமுக்கு போங்க மாப்பிள்ள என கூறி நகர்ந்தாள். பின் அத்தை எனது மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு, மாப்பிள்ள மாப்பிள்ள சாப்பிடலையா, வந்து சாப்பிடுங்க என்று கூற நானும் துண்டை மட்டும் கட்டி கொண்டு சாப்பிட்டு விட்டு, அத்தை நீங்கள் சாப்பிடலையா என்று கேட்டேன். நான் குளிக்கணும் மாப்பிள்ள, குளிச்சுட்டு சாப்பிடணும் என்று கூறினாங்க.
நான் சரக்கடிக்கணும் அத்தை, மீன் வறுத்து தரீங்களா என்றதும் எப்போ வேணும் மாப்பிள்ளை என்றாள். அதற்கு நான் நீங்கள் குளிச்சுட்டு பின் சாப்பிட்டு வந்து மீன் வறுத்து தாங்க என்றேன். பின் சரிங்க மாப்பிள்ளை என்று அத்தை எனது மாமாவின் அறைக்கு சென்று பார்க்க அவர் அடித்து முடித்து நன்றாக தூங்க நான் ஹாலில் டிவி பாட்டு கேட்க அத்தை குளிக்க போனாள். அங்கே நான் சுண்ணாம்பு அடித்து துணியில் துடைத்து வைத்திருந்தேன். அதை பார்த்து கட்டுப்படுத்த முடியாமல் குளித்து கிறங்கி வந்தாங்க. மாப்பிள்ளை மீன் கொண்டு வரவா என கேட்டு உள்ளே சென்று எடுத்து வந்தாள். இப்போது அவள் குளித்ததும் இரவு நேரம் என்பதால் வெறும் நைட்டியுடன் இருந்தாள். கலசமும் இளநியும் நன்றாக குதித்து ஆடியது. நான் மீனை வைத்து கொண்டு துண்டு மட்டும் கட்டி சரக்கடிக்க ஆரம்பிக்க முட்டையும் பொரித்து இந்தாங்க மாப்பிள்ளை என்றாள். அதை வாங்கியவாறு கையை பிடித்து இழுத்து சாய்ந்து கொண்டே மீன் எடுத்துக்கோங்க என கூற எனக்கு நீதான் சைடிஸ் என வாயில் ஆரஞ்சு உரிய பதிலுக்கு அவளும் கண்ணை மூடி உரிய துணி வழியே உள்ளே கையை உள்ளே கொண்டு சென்று என் முன்னாடி உள்ள பலூன் முனையை திருகி எனக்கு கரண்ட் அடித்தது போல இருந்தது. நான் அவர் வாயில் உறிஞ்ச ஆரஞ்சு உறிஞ்சி அவரது காலில் குப்புறப்படுத்தேன். அத்தை என்னடி இளநி கல் மாதிரி இருக்கு என கேட்க அவள் கை வைத்து 5 வருடத்திற்கு மேல் இருக்கும் என கூறி கடப்பாறையை இடுக்கி பிடித்தாள். பின் நான் அவங்க துணியை எடுத்து பின்னர் கலசம் நாவினால் உரிய உதவினாங்க. அவங்க மேலே நின்று என்னை பார்த்து பள்ளத்தாக்கில் தலையை பிடித்து அமுக்கி தலையை மெதுவாக சீவி விட்டாங்க. நான் பள்ளத்தில் நீர் வடியும் வரைக்கும் பைப் தண்ணி உரிவது போல உறிஞ்சி எடுத்து உதவி செஞ்சேன். பின் சம்மணம் போட்டு உட்கார்ந்து இருந்தேன். அத்தையும் முன்னால் இருந்து என் பின்னாடி கால் கட்டி சம்மணம் போட்டு அமர்ந்து பலூனை கவ்வி அப்படியே பள்ளத்தில் சுண்ணாம்பு அடிக்க உட்கார்ந்தவாறு உதவினாங்க. பின் அப்படியே தூக்கிச் சென்று நான் ஜமுக்காலத்தில் போட்டு அத்தைக்கு உதவி செய்தேன். மணி காலை 4 மணி ஆனது. பின் உருண்டு புரண்டு தூங்க நேரமானது.